மோனிஷ், இங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய விழா நடந்துட்டு இருக்கு. அங்க செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதா சில ஊடகங்கள்ல நம்ம பாக்குறோம். நீங்க அங்க களத்துல இருக்கீங்க, என்ன நடந்தது அங்க?
பிரியா, இப்போ தற்பொழுது தவெகவின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நடந்துட்டு இருக்கு. இங்கே உள்ள கேமராமேன் அலோடு இல்லை, ஒன்லி ரிப்போர்ட்டர்ஸ் மட்டும்தான். இங்கே ரிப்போ எங்க என்னோட ரிப்போர்ட்டர் உள்ளே போயிருக்காரு. இங்கே நான் விஷுவல்ஸ் வெளியே கவர் பண்ணிட்டு இருக்கேன். எந்த கேமராமேனும் உள்ள உள்ள அலோடு இல்லை. இப்போ இங்கே வெளியே விஷுவல்ஸ் கவர் பண்ணிட்டு இருக்க இந்த டைமில் வேற ஒரு பத்திரிகையாளர் வெளியே இருந்து விஷுவல்ஸ் கவர் பண்ணிட்டு இருக்கும் போது பவுன்சர் ஒருவர் வந்து அவரை தாக்குனதா சொன்னாங்க. அந்த க அந்த இடத்துல நான் இப்போ இல்லை. என்னென்னு போய் பா நான் அப்போ நேரில் பார்க்கல.
நீங்க நேர்ல பாக்கல அப்போ இல்லையா? ம்.
என்னன்ட்டு பத்திரிகை சக பத்திரிகையாளர்களும் பவுன்சர்ஸும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னன்னு போய் பார்க்கும்போது அந்த தாக்கப்பட்ட பத்திரிகையாளர் வந்து நெஞ்சு பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தாரு.
ஓகே, இப்ப அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கு?
இப்போ அவர் உடல்நிலை சரியில்லை. ஆம்புலன்ஸ் வர வச்சு அவரை பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க.
ஓகே, அவர் வேற யார் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டதா இல்ல அந்த ஒருவர் மீது மட்டும்தான் தாக்குதல் நடத்தப்பட்டதா?
அந்த பத்திரிகையாளர் மீது மட்டும்தான் தாக்குதல் நடத்தப்பட்டது. அப்படியே இப்போ சக பத்திரிகையாளர்களும் தவெக நிர்வாகிகளும் அங்கே வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. தாக்கப்பட்ட பத்திரிகையாளர்களை கூட இருந்த சக பத்திரிகையாளர்கள் ஆம்புலன்ஸில் கூப்பிட்டு போனாங்க.
அங்க இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் இது குறித்து ஏதாவது சொன்னாங்களா?
இல்லை, அதை பற்றி தான் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க.
தற்போது அங்க நிலை எப்படி இருக்கு? அந்த பிரச்சனை முடிந்து சுமூகமாக இருக்கிறதா இல்ல தற்போது அங்க நிலை எப்படி இருக்கு?
இல்லை, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க.
ஓகே ஓகே மோனிஷ், ஓகே மோனிஷ், நன்றி மோனிஷ்.
நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு. நன்றி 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 பிரியா.
ஒளிப்பதிவாளர் மோனிஷ் சொன்னதை நாம் கேட்டிருப்போம். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொடக்க விழாவில் பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாநாட்டில் அவர் குமுதம் நிறுவனத்தினுடைய பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லப்படுது. இளங்கோ அப்படின்னும் அவருடைய பெயர் வெளிவந்திருக்கிறது. அவரை பவுன்சர்கள் தாக்கியதற்கு பத்திரிகையாளர்கள் சார்பிலிருந்து தற்போது கண்டனத்திற்குரியது அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து இது போல பல்வேறு அரசியல் நிகழ்வுகள்ல பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுவது கண்டனத்திற்குரியது அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறது.